மிக முக்கியமான காரணம் பிரஸ் தான் ஸோ அதுக்கு நன்றின்றது எனக்கு ரொம்ப நார்மல் வேர்டாக தோணுச்சு ஆக்சுவலி சாஸ்டாங்கவா விழுந்து நன்றி சொல்லணும் அப்படின்னு பசங்க கிட்ட சொன்னேன் ரொம்ப ஓரா இருக்கும் தேசி இந்த மாதிரிலாம் பண்றாதீங்க அப்படின்னாங்க ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் ஏன் அப்படின்னா அந்த ட்ரெய்லர் ரிலீஸ்க்கு அப்புறம் அவ்வளோ நெகட்டிவ் நெகட்டிவிட்டிக்கு அப்புறம் நாங்கள் ப்ரெஷ்ஷர் போடும்போது எனக்கு அவ்வளோ பயம் ஏன்னா அவ்வளவு பேர் அவ்வளவு கோவத்துல வந்தாங்க என்னதான் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாப்போம் அப்படின்னு ஒரு ஆங்கிள் வந்து அந்த ஒரு இருந்து டோட்டலா மாறி கிட்டத்தட்ட என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஷோ பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு கை தட்டி என்ஜாய் பண்ணி சிரிச்சு கடைசியில விக்னேஷ் கார்த்திக் சிவான் பேர் வரும்போது பிரெஷோ இல்ல ஹோல் தேட்டரே கை தட்டுறதுலாம் எனக்கு மிகப்பெரிய கனவு சோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அதுல எனக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு ஒரு படம் புடிச்சது கண்டிப்பா இது வந்து நல்லா இருக்கு அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா எந்த கோவம் இருந்தாலும் இல்ல என்ன இருந்தாலும் எதை பத்தியுமே யோசிக்காம அதுக்கு என்ன பண்ணுவோம் நீங்க பண்ணுவேன் அப்படின்றத சூப்பரா ப்ரூவ் பண்ணி ப்ரூவ் பண்ணிருக்கீங்க அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ சோ மச் அண்ட் இதெல்லாம் தாண்டி எனக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆதரவம் என்ன அப்படின்னா இப்போ ஃபர்ஸ்ட் மூணு நாள் வந்து நம்ம படம் கொஞ்சம் பிக்கப் பாக்குறதுக்கு டைம் ஆச்சு அதுக்கு வீக் டேல நல்ல டாக் இருந்தது அண்ட் இப்போ இந்த தேர்ஸ்டேல இருந்து சூப்பரா பண்ண ஆரம்பிச்சிருச்சு இந்த வீக் டேஸ் எல்லாமே சாட்டர்டே ஃப்ரைடேவே ஃபுல்லு சண்டே எல்லாம் இன்னைக்கே ஃபுல்லு ஆல்மோஸ்ட் சூப்பரா போயிட்டு இருக்கு ஆனா என்ன அப்படின்னா தேட்டர்ல வந்து ஷோஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு இப்போ நிறைய தேட்டர்ஸ்ல ஒரு ஷோ நைட் ஷோ மதியானம் ஷோ இந்த மாதிரிதான் இருக்கு எல்லா ஷோவுமே ஃபுல்லு ஆனா மக்கள் பாக்குறதுக்கு ஷோஸ் இல்ல ஸோ நான் தேட்டர் ஓனர்ஸ் கிட்டையும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்டையும் பண்ணி கேட்டுக்கிறேன் இந்த மாதிரி சின்ன படங்கள் வேர்ட் ஆஃப் மவுத்துல செகண்ட் வீக் சஸ்டெயின் நிற்கும் போது நீங்க சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் நீங்க ஷோஸ் கொடுத்தா மட்டும்தான் மக்கள் தேட்டருக்கு வந்து பார்க்க முடியும் ஏன்னா இப்போ இந்த வீக்கெண்ட் எல்லாமே ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அடுத்த வீக் டேஸ்ல ஃபுல்லானதான் அடுத்த வீக்கெண்ட் அவங்க தேட்டர்ஸ் கொடுக்குறாங்க ஆனா ஜெனரலா வீக் டேஸ்ல மக்கள் பெரிய பெரிய ஸ்டார் படங்களுக்கே அவ்வளவா தேட்டருக்கு வரது கிடையாது எந்த படமா இருந்தாலும் வீக்கெண்ட்ல பாத்துக்கலாம் அப்படின்னு தான் இருக்காங்க ஷோஸ் கொடுக்கல அப்படின்னா அடுத்த வீக்கெண்ட் வந்து சஸ்டெயின் ஆகாது சோ சின்ன படங்கள் சஸ்டெயின் ஆகணும் அப்படின்னா தியேட்டர் ஓனர்ஸும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் படம் வந்து சஸ்டெயின் ஆகும் ரீச் ஆகும் அதுவும் ஓடாத தியேட்டர்ல நீங்க ஷோஸ் கொடுக்குவாங்க எந்த தியேட்டர்ல ஹவுஸ்ஃபுல்லா படம் ஓடுதோ அந்த தியேட்டர்ஸ்ல ஷோ இன்க்ரீஸ் பண்ணிருந்தான் கேக்குறேன் எங்க டீம் சார்பில் எல்லாருக்கும் எல்லாருமே கேட்டுக்கிறோம் ஸோ தயவு செய்து சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் மற்றபடி இந்த படத்தை பற்றி சொன்னோம் அப்படின்னா அதுதான் எல்லாருமே எல்லா படத்துலையும் எல்லாரும் இந்த அளவுக்கு முழு ஈடுபாடு ஒர்க் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் ஒர்க் பண்ணியிருக்கோம் ஸோ எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் ரொம்ப நன்றி அண்ட் அப்பா என்னோட அப்பா வந்து திட்டமிரண்ட் ரிலீஸ் முன்னாடி என்ன போயிட்டார் ஸோ அவர் இங்க இல்லைன்றது நேச்சுரலி ஒரு ஒரு வருத்தம் தான் ஸோ அவர் இருந்தா சந்தோஷப்பட்டுவார் மற்றபடி அம்மாக்கு ரொம்ப நன்றி என் ஃபேமிலி என் ஒய்ஃப் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி குறிஞ்சி சார் அவர் தான் நான் ஷீரோ இருக்கும்போது என் நம்பி ஒரு ஷார்ட் பிலிம் ப்ரொடியூஸ் பண்ணார் டூ தௌசண்ட் டுவெல்ல எல்லா படத்திலும் என்னோட ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் கார்டு வந்து திட்டமிருல இருந்து எல்லா படத்தையும் ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் கார்டு வந்து குறிஞ்சி சார் அப்படின் இருக்கும் டூ தௌசண்ட் டுவெல்ல என்ன வந்து ஷார்ட் பிலம் இதுக்கப்புறம் லைஃப்ல எல்லா படத்துலயும் அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் கார்டு இருக்கும் சோ அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் எதிர்பார்க்கவே இல்லை அடுத்த வருஷம் ட்ரெயிலர் மறுபடியும் இதுக்கப்புறமும் இந்த படம் இன்னும் ரீச் ஆகி மக்களுக்கு பெரிய அளவுல போய் சேரணும் அப்படின்னா அது மக்கள் கையில இருக்குன்னு தான் ஜென்ரலா எல்லாரும் சொல்லுவாங்க பட் இப்போ மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ மக்கள் இதுக்கப்புறம் பாக்குறதுக்கு தேட்டர்ஸ் இருக்கணும் ஸோ தயவு செய்து இதுக்கப்புறம் இந்த படம் எந்த அளவுக்கு ரீச் ஆக போகுது அப்படின்றது தேட்டர் ஓனர்ஸ் கையிலும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கையிலும் மட்டும் தான் இருக்கு ஏன்னா பிரஸ் என்ன பண்ணுமோ அதை பண்ணிட்டாங்க மக்களும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ தயவு செய்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி கொஞ்சம் லேட்டாக வந்ததுக்கு பிகாஸ் வேற ஒரு ஈவெண்ட்லேருந்து வந்தேன் மன்னிக்கணும் மிகப்பெரிய நன்றி உங்க எல்லாருக்குமே ஏன்னா எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு படம் பெரிய படமா சின்ன படமா அப்படின்னு எந்த பாரபட்சமும் பார்க்காம அது நல்லா இருந்ததுன்னா அது நல்லா இருக்கு அப்படின்றத நீங்க என்கரேஜ் பண்ணி இந்த மாதிரி படங்களும் வந்து வெற்றி பெறணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் உங்ககிட்ட இருக்கு ஸோ அதுக்கு மிகப்பெரிய நன்றி அண்ட் ஐ ஒன்ட் டு தேங்க் டைரக்டர் பிகாஸ் அவரை நான் நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கேன் கதை தியக்கத்துலேருந்து செட்ல நிறைய டைலாக்ஸ் மாத்த சொல்லி நிறைய டார்ச்சர் பண்ணிட்டேன் தெரியும் பட் அவர் வந்து ஒரே விஷயம் தான் சொன்னாரு என்னை நம்புங்க கண்டிப்பா அது தப்பா போகாரு பிகாஸ் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் லைக் இது வரைக்கும் நான் பண்ண கேரக்டர்ஸ்ல இருந்து இது கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்ட் லுக்ஸ் வைஸ் எல்லாமே அவர் கம்ப்ளீட்டா மாத்திருக்காரு ஸோ அவருக்கு ஒரு விஷன் இருந்தது ஸோ லைக் ஐ கம்ப்ளீட்லி ட்ரஸ்ட் அவரோட முன்னாடி படங்கள்லாம் பார்த்துருக்கேன் ஸோ என்ன ப்ராமிஸ் பண்ணாரோ அதை அழகா எடுத்துட்டு போய் லைக் நான் ஸ்கிரீனில் பார்க்கும்போது ஓகே அவர் என்ன சொன்னாரோ அதை தான் அழகாக எடுத்திருக்காரு அப்படின்ற அந்த ஒரு இது இருந்தது ஸோ போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது லைக் எஸ்பெஷலி லைக் உங்கள் ரிவ்யூஸ் அண்ட் ஆடியன்ஸ் கிட்ட வர ரியாக்ஷன் எல்லாமே பார்க்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஸோ எஸ் தேங்க்யூ ஃபார் கிவிங் மீ திஸ் ஆஃபர்ச்சுனிட்டி அண்ட் என் கூட நடிச்ச எல்லா கோ ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து அவங்கவுங்க கேரக்டர்ஸ் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க அண்ட் த ப்ரொடியூசர்ஸ் ஃபார் ஹேவிங் த ஃபேத் இந்த ஃபிலிம் லைக் ஒரு இந்த படம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை வச்சதுக்காக ஸோ தேங்க்யூ எவ்ரி ஒன் அண்ட் ஸ்பெஷல் மென்ஷன் டு பிஆர்ஓ பிஆர்ஓ வேலு ஏன்னா அவர் வந்து எவ்வளோ மென தெரியும் ரைட் ஃப்ரம் டே ஒன் ஸோ எல்லாருக்குமே வந்து தேங்க்யூ ஸோ ஒன்ஸ் அகேன் நன்றி வணக்கம் பயம் நான் ஆக்சுவலி வீட்டுக்கு போய் தூங்கலாம் இல்லை என்னடா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு படம் பண்ணியிருக்கோம் அதுக்கு இப்படி ஒரு நெகட்டிவாக வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் பயந்தேன் ஆனால் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க அப்புறம் டெக்னீஷியன் சார் இப்போ எந்த மாதிரி நிலைமையில இருக்கும் நான் யோசித்தேன் பட் யாருமே இந்த படத்தை விட்டு கொடுக்காம இந்த அளவுக்கு சக்ஸஸ் மீட்ருக்கும் கொண்டு வந்திருக்காங்க அண்ட் நீங்களாம் அதை ஒழுங்காக ரெவியூ எழுதலைன்னா இந்த சக்ஸஸ் மீட்டிங் இருந்திருக்காது ஸோ உங்கள் எல்லாேருக்குமே ரொம்ப நன்றி அண்ட் சார் அந்த லக்ஷ்மி நான் கண்டிப்பாக நான் அப்டே அப்டே பண்ணிட்டு நான் நம்புகிறேன் அண்ட் அந்த வாய்ப்பு வந்து இன்னும் மேலே மேலே இல்லை ப்ரூவ் ஆகி சார் ஸோ தேங்க்யூ ஸோ மச் வணக்கம் நான் தான் டிவிக்கு லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் அப்போதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்